ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose daily use YouTube channel. நான் உங்கள் கமல்ஜி. ஓகேங்களா? ஸோ சான்றோர் சித்திரத்தில் இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா வ.சு.ப. மாணிக்கத்தை பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? TNPSC group 2, group 2A, group 4 எல்லா எக்ஸாம்லேருந்தும் இது மாதிரியான சான்றோர்கள்லேருந்து ஒரு 2 கேள்விகள் கண்டிப்பாக வந்துடும். ஸோ வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப முக்கியமான ஒன்று. சரிங்களா? ரைட். ஃபஸ்ட்டு வ.சு.ப. மாணிக்கத்துக்கு ஒரு இன்ட்ரோவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பர்மாவில் ரங்கூனில் ஒரு கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வேலை செய்கிற பையனாக வந்து இந்த வ.சு.ப. மாணிக்கம் இருந்திருக்காரு. அவர் முதலாளி சொல்கிறாரு, இப்போ கடைக்கு வந்து நான் எங்கன்னு கேட்டால் நான் இல்லைன்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லுவார். சரிங்களா? அதுக்கு வந்து அந்த பையன், நீங்கள் தான் இருக்கீங்களே, நீங்கள் இல்லைன்னா நான் சொல்லலாம், ஓகேங்களா, நீங்கள் இருந்துக்கிட்டே நான் எப்படி இல்லைன்னு சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு பிடிவாதமாக கூறினார். அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா வ.சு.ப. மாணிக்கம். ரைட். இது சின்ன இன்ட்ரோ தான். இனிமே தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். தமிழ் சிறப்புகளை பற்றி பல ஆய்வு செய்தமையால் தமிழ் இமயம் என தமிழறிஞர்களால் போற்றப்பட்டவர் வ.சு.ப. மாணிக்கம். எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற கொள்கையை பறைசாற்றுவதற்காக தமிழ் வழி கல்வி இயக்கம். Okay, first of all Tamil இமயம் என அழைக்கப்படுபவர் வ.சு.ப. மாணிக்கம். எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற கொள்கையை பறைசாற்றுவதற்காக தமிழ் வழி கல்வி இயக்கம் அப்படிங்கிறத அமைப்பை நிறுவியிருக்காரு. ஓகேவா? நிறுவி தமிழ் சுற்றுலா மேற்கொண்டவர். பாருங்கப்பா, தமிழ் இமயம் வ.சு.ப. மாணிக்கம், எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற கொள்கையை பறைசாற்றுவதற்காக தமிழ் வழி கல்வி இயக்கம் என்ற அமைப்பை நிறுவியவர் வ.சு.ப. மாணிக்கம். தமிழ் சுற்றுலா மேற்கொண்டவர் வ.சு.ப. மாணிக்கம். அழகப்பா கல்லூரியில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் பேராசிரியராகவும் முதல்வராக இருந்திருக்காரு. அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராகவும் பணியாற்றியிருக்காரு. இந்த பாயிண்ட் நல்லா கவனிங்க. மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தராக சிறப்புடன் செயலாற்றிய போது பல்கலைக்கழக நடைமுறைகள் தமிழில் இருக்க வேண்டும் என ஆணை பிறப்பிச்சிருக்காரு. ஓகேங்களா? அப்போ எந்த பல்கலைக்கழகத்துலன்னு கேட்டால் மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தில். திருவனந்தபுரத்தின் திராவிட மொழியியல் கழகத்தில் முது பேராய்வாளராக பணிபுரிந்த போது தமிழ் யாப்பியல் வரலாறும் வளர்ச்சியும் என்ற தலைப்பில் ஆங்கிலத்தில் ஆய்வு மேற்கொண்டார். ஓகேங்களா? இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்கள், லாஸ்ட்டாக சங்க பாடல்களின் நுட்பங்களை கட்டுரைகளாக எழுதுவதில் ஆற்றல் மிக்கவராக இருந்தார். இப்போ சங்க பாடல்களெல்லாம் கட்டுரை எழுதுறதுல இவர் ஒரு ஆற்றல் மிக்கவர். தமிழ் காதல், வள்ளுவம், கம்பம், சங்கநெறி உள்ளிட்ட பல நூல்களை இயற்றியுள்ளார். நூல்கள் பாருங்கள், தமிழ் காதல், வள்ளுவம், கம்பர், சங்கநெறி. அப்போ கம்பர் என்ற நூல் யார் எழுதியிருக்கார்? வ.சு.ப. மாணிக்கம். வள்ளுவம் வ.சு.ப. மாணிக்கம், தமிழ் காதல் வ.சு.ப. மாணிக்கம், சங்கநெறி வ.சு.ப. மாணிக்கம். ஓகே, தமிழுக்கு புதிய சொல்லாக்கங்களையும் உவமைகளையும் உருவாக்கி தருவதில் தனி ஈடுபாடு கொண்டவராக திகழ்ந்தார். ஆராய்ச்சி கட்டுரை, நாடகம், கவிதை, உரை, கடித இலக்கியம், பதிப்பு என பல துறை ஆளுமையாக இருந்தார். அவரோட இறப்புக்கு பிறகு திருவள்ளுவர் விருது தமிழக அரசு கொடுத்துருக்கு. 2006 அவருடைய நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டது. ரைட். இவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாரு, 5 கோடி தமிழர் இருந்துமே 1000 படிகள் புக்கு விற்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப லேட் ஆகுது, மக்கள்கிட்ட வாங்குறதுக்கு காசு இல்லைன்னு இதை நம்ம சொல்ல முடியாது. எத்தனையோ புது கோலங்களுக்கும் தலைகால் தெரியாமல் வீண் செலவு செஞ்சிட்ருக்காங்க.
நூல்கள் வாங்கும் அறிவு பழக்கத்தை மக்களிடம் பரப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்கிறாருன்னா வ.சு.ப. மாணிக்கம் ஐயா அவர்கள் சொல்கிறார். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சான்றோர் சித்திரத்தில் நம்ம டெய்லி ஒவ்வொரு தலைவர்களாக நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தலைவர்கள் வேணும்னாலும் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ வீடியோவை ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Right, thank you.